Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
மூன்று வாரங்களுக்கும் மேலாக உங்கள் வாயில் இந்த உணர்வுகளை அனுபவித்து இருக்கிறீர்களா? அப்போது உங்களுக்கு வாய் புற்றுநோய் இருப்பதைக் குறிக்கிறது. உலகளவில் புற்றுநோயால் மில்லியன் கணக்கான மக்கள் இறந்து வருகிறார்கள். புற்றுநோயில் பல வகைகள் உள்ளன. அதில் நுரையீரல் புற்றுநோய், குடல் புற்றுநோய், மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் போன்றவற்றின் அறிகுறிகளை பற்றிய அறிவு நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் பெரும்பாலானோருக்கு சரியாக அறிகுறிகள் தெரியாத ஒரு புற்றுநோய் என்றால் வாய் புற்றுநோயாக இருக்கும். புற்றுநோய்களிலேயே வாய் புற்றுநோய் மிகவும் கொடியது. ஏனெனில் உணவை உண்ணும் வாயில் புற்றுநோய் வந்தால் எப்படி இருக்கும் என்று கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நினைத்து பார்க்கும் போதே எவ்வளவு கொடுமையாக உள்ளது. எனவே இந்த புற்றுநோயில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வாய் மற்றும் தொண்டை பகுதிகளில் உருவாகும் புற்றுநோய் தான் வாய் புற்றுநோய். எந்த வகையான புற்றுநோயாக இருந்தாலும் அதை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து சிகிச்சை மேற்கொண்டால் சிகிச்சை அளிக்க எளிதாக இருப்பதோடு உயிரிழப்பதை தடுக்கலாம். கீழே வாய் புற்றுநோயின் சில எச்சரிக்கை அறிகுறிகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த அறிகுறிகள் உங்களிடம் தெரிந்தால் சற்றும் தாமதிக்காமல் மருத்துவரை அணுகுங்கள். வாய் புற்றுநோய் எதனால் வருகிறது? யாருக்கெல்லாம் வாய் புற்றுநோய் வர வாய்ப்புள்ளது? புகைப்பிடிக்கும் பழக்கம், மது அருந்தும் பழக்கம் ஆகிய இரண்டும் தான் ஒருவருக்கு வாய் புற்றுநோய் வருவதற்கான முக்கிய காரணிகளாக விளங்குகின்றன. அளவுக்கு அதிகமாக மது அருந்துவது வாய் புற்றுநோயின் அபாயத்தை நான்கு மடங்கு அதிகரிப்பதாக சுகாதார நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இது தவிர ஒருவருக்கு வாய் புற்றுநோயானது மோசமான உணவு பழக்கம், வெயிலில் அதிகம் சுற்றுவது மற்றும் பாதுகாப்பு இல்லாத வாய்வழி உடலுறவு மூலம் பரவக்கூடிய மனித பாப்பிலோமா வைரஸ் ஆகியவற்றாலும் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. வீக்கம், கட்டிகள் அல்லது புண். வாய் புற்றுநோயின் மிகவும் முக்கியமான அறிகுறி வாய், தொண்டை, நாக்கு போன்ற பகுதியில் கட்டிகள் அல்லது வீக்கம் காணப்படுவது. அதுவும் வாய் அல்லது கழுத்து பகுதியில் வந்துள்ள கட்டிகளானது நீண்ட நாட்கள் நீடித்திருக்கும். இந்நிலையில் உடனே மருத்துவரை அணுகி அதை பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். மேலும் வாயில் எங்கேனும் சிவப்பு அல்லது வெள்ளை திட்டுக்கள் உள்ளதா என்பதை பார்க்க வேண்டும். இப்படி இருந்தால் அதற்கு வாய் புற்றுநோய் மட்டுமே காரணமாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இருப்பினும் இம்மாதிரி வித்தியாசமாக உங்களுக்கு தோன்றினால் ஒருமுறை மருத்துவரை அணுகுவது நல்லது. தொண்டை புண் அல்லது விழுங்குவதில் சிரமம். உங்களால் உணவை அல்லது நீரை விழுங்க முடியவில்லையா? மிகுந்த வலியுடன் சிரமத்தை உணர்கிறீர்களா? உணவை மெல்ல கூட முடியவில்லையா? அப்படியானால் அது வாய் புற்றுநோயின் அறிகுறியாக இருக்கலாம். உங்கள் தொண்டையில் இப்படியான அசௌகரியமானது ஆறு வாரத்திற்கும் மேலாக நீடித்திருந்தால் சற்றும் தாமதிக்காமல் மருத்துவரை அணுக வேண்டும்.
ஏனெனில் இது வாய் புற்றுநோயின் அறிகுறியாக இருக்கலாம். நாக்கு மத்து போதல் அல்லது பல் இழப்பு. திடீரென்று காரணமின்றி உங்கள் நாக்கு அல்லது வாயின் ஏதேனும் ஒரு பகுதி மரத்து போவதை உணர்கிறீர்களா? அப்படியானால் அது வாய் புற்றுநோயின் அறிகுறியாக இருக்கலாம். மேலும் தொண்டையில் ஏதோ சிக்கியிருப்பது போன்றும் உணரக்கூடும். அதோடு காரணமின்றி ஒன்றிற்கு மேற்பட்ட பற்கள் வலுவிழந்து ஆட்டம் காட்டுவதோடு விழவும் செய்யும். எப்போது மருத்துவரை காண வேண்டும்? மேலே கொடுக்கப்பட்டுள்ள அறிகுறிகளை ஒருவர் மூன்று வாரத்திற்கும் மேலாக சந்தித்து வந்தால், சற்றும் தாமதிக்காமல் மருத்துவரை அணுக வேண்டும். வாய் புற்றுநோயை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து சிகிச்சை பெற்று வந்தால், முழுமையாக குணமடைவதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ளது. எனவே கவனமாக இருங்கள்.
Thank you for வாட்சிங் my வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.